நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாள் நான் போட்டியிடுகிறேன். இதுவரைக்கும் தேர்தல் என்பது ஏதோ ஒரு சடங்கு போல அஞ்சாண்டுக்கு ஒரு முறை வாக்கு செலுத்திட்டே வந்தீங்க. முப்பத்தைந்து ஆண்டு காலம் திமுகவிற்கு அதனுடைய கூட்டணிக்கு வாக்கு செலுத்திருக்கீங்க. முப்பது ஆண்டு காலம் அண்ணா திமுகவிற்கு அதன் கூட்டணிக்கு வாக்கு செலுத்திருக்கீங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கீங்க. காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கீங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வச்சிருக்கீங்க. என்ன மாறி இருக்கு உங்க வாழ்க்கை? ஏதாவது ஒரு வகையில மாறி இருக்கா? கடன் இல்லாத வாழ்க்கை வாழுகிறேன், என் பிள்ளை நல்ல கல்வியை இலவசமாக படிக்கிறான், நல்ல மருத்துவம் இருக்கு, தூய குடிநீர் கிடைக்குது, நான் வாழுற வீடு எங்க தெருவெல்லாம் நல்லா இருக்கு, நல்ல சாலை இருக்கு, அப்படி ஏதாவது ஒரு வாழ்க்கை இருக்கா? இல்ல எல்லாம் இல்லைனாலும் பரவாயில்ல, என் பிள்ளை படிச்சுட்டு வெளியில வரும்போது வேலை காத்திருக்கிறது, அரசாங்கம் வைத்துக் கொண்டு காத்திருக்கிறது என்று அப்படி ஒரு சூழ்நிலையை இது வரைக்கும் நீங்கள் கண்டதுண்டா? அப்புறம் எதுக்கு வாக்கு செலுத்துறோம்? அறிவு சிறந்தவர்களே, தேர்தல் என்பது என்ன, அதை எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரிந்து கொள்ளணும். ஒரு சட்டமன்ற தேர்தல் என்பது ஒரு மாநிலத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் உங்கள் சட்டமன்ற தொகுதிக்கான ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடிய ஒரு தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்திய ஒன்றிய அளவிலான இந்தியாவில் பேசக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலும் அதுல இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி, அதாவது ஆறு தொகுதி, ஆறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிரச்சனைகளை, நலன்களை, வளங்களை, சட்டத்திட்டங்களை இயற்றுவதில் உங்களிலிருந்து ஒருத்தர் உங்களுக்காக அனுப்பக்கூடியவர். இதான் தேர்தல். ஆனா இது வரைக்கும் தேர்தல் இப்படி நடந்திருக்கா? தேர்தல்னாலே என்னங்க, ஒண்ணு கட்சி, இன்னொன்னு சின்னம், இன்னொன்னு ஏதாவது இலவசம் அறிவிக்கிறாங்களான்னு பாக்குறது, நாலாவது ஓட்டுக்கு பணம், அஞ்சாவது என் சாதிக்காரன்னு ஓட்டு போடுறது, என் மதத்துக்காரன்னு ஓட்டு போடுறது. இதை தவிர நீங்க தேர்தலை கையாண்ட விதம் என்ன? காசுதான் ஒரு தேர்தலை தீர்மானிக்கும், வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் என்றால் எதுக்கு தேர்தல்? ஏழை வச்சுட்டு போயிடலாம்ல, யாராவது பணக்காரங்க எடுத்துட்டு மொத்தமா காசு கொடுத்துட்டு போயிடுவாங்கல்ல. ஒரு பிரதிநிதித்துவத்தை, நமக்கான ஒரு குரலை நம்முடைய ஒட்டுமொத்த குரலாக பாராளுமன்றத்தில் ஒருவர் பேசுவது என்பது, டெல்லியில போய் பேசுவது என்பது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்று. அதை போய் வெறும் முன்னூறு ரூபாய்க்கு, ஐநூறு ரூபாய்க்கு, எழுநூறு ரூபாய்க்கு, ஆயிரம் ரூபாய்க்கு அதை நம்ம அடமானம் வைக்கிறோம். அடமானம் வைத்ததனுடைய விளைவுதான் நம்மளை எவ்வளவு முட்டாளா இந்த மக்களை பாக்குறாங்க தெரியுமா இந்த அரசியல்வாதிகள். காங்கிரஸ் கட்சி உண்மையிலேயே நம் இனத்தை கொன்றொழித்த கட்சி மட்டுமல்ல, தமிழ் மக்களை வாழவிடம் கூடாது என்ற கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற கட்சி காங்கிரஸ் கட்சி. கர்நாடகத்தை நீங்க எல்லாம் விவசாய பெருங்குடி மக்கள் நிக்கிறீங்க. நமக்கு காவிரியில தண்ணி தேவை, நமக்கு தரமாட்டேன்னு சொல்ற ஆள் யார் தெரியுமில்ல? இந்த காங்கிரஸ் கட்சி. வீட்டுக்கு வீடு கை சின்னத்தை வரைஞ்சு வச்சிருக்கீங்க. யார் உங்களுடைய பொழப்ப கெடுக்கிறாங்களோ, யார் உங்க வயிற்றுல அடிக்கிறாங்களோ, யார் உங்களை அப்படியே அப்படியே வளர்ந்து நிக்குது, கருவில் வளர்ந்த குழந்தை மாதிரி வளர்ந்து நிக்குது நெற்பை, அதை அடியோடு அறுத்தெடுப்பதற்கான வேலையை அது என்ன நெல்லே விடல, அதுக்கு தண்ணி தர மாட்டேன்னு காய வச்சிடறாங்க. அந்த வேலையை செய்து கொண்டிருப்பது காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சிக்கு இந்த டெல்டா பகுதியில, இந்த காவிரி கடைமடை பகுதியில வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா நம்மளை எவ்வளவு முட்டாளா பாக்குறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? யாரை நிறுத்தினாலும் இந்த மக்கள் ஓட்டு போட்டுடுவோம், இவங்க சிந்திக்க மாட்டாங்க, இவங்க அரசியல் கட்சினாலே ஓட்டு போட்டுருவாங்க, காசு கொடுத்தாலே ஓட்டு போட்டுருவாங்க, அப்படித்தானே நம்மளை பாக்குறாங்க. ஒரு கோட்டை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, ஒரு கோழி பிரியாணி கொடுத்தா கொலைகாரர்கள் கூட நம்ம வெற்றி பெற்று அனுப்பிடுவாங்க. இதுதான் அவங்களோட பார்வை நம்ம ஊர்ல. அதானே இல்லைன்னா எனக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற காங்கிரஸ் கட்சியோடு எதுக்கு திமுக உங்க கூட்டணி? பாரதிய ஜனதா கட்சி இருக்கு, இப்ப இதை போறாங்க. இந்த பாரதிய ஜனதா கட்சி பத்தாண்டு காலமாக மத்தியில இருந்தாங்க. ஏன் நமக்கு தண்ணி தரல? ஏன் காவிரி நதிநீர் பங்கீடு முறையாக தமிழ்நாட்டுக்கு போக வேண்டியதை அது கடைமடை பகுதிக்கு தான் அதிகமாக உரிமை உண்டு, நீங்க கொடுத்தே ஆகணும்னு ஏன் பேசல? ரெண்டு முறை அதிமுக வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிறது அறிவிச்சிருந்தவர்களே, நான் வரும்போது ஒருத்தர் இப்படி இப்படி கையை காட்டுறாரு, ரெட்டலன்னு கையை காட்டுறாரு. உண்மையிலேயே அவர் நினைச்சு எனக்கு பாவமா இருக்கு. பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் வன்கொடுமைக்கான தீர்வு இது வரைக்கும் கிடைச்சிருக்கா? அது எங்கேயோ இருந்துச்சு, அந்த பிள்ளைகளுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? தூத்துக்குடியில போராடிய மக்களை சுட்டுக் கொன்றது அதிமுக ஆட்சி காலம். இது ஒண்ணு அவங்களுக்கு புதுசு இல்லை. ஐயா எம்ஜிஆர் அவர்களே அந்த மாதிரி பண்ணியிருக்காரு, ஒண்ணும் புதுசெல்லாம் கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்க, அதிமுக ஆட்சி பத்தாண்டு காலம் பொற்கால ஆட்சி என்றால் எதுக்கு இவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்க? ஒரு ஒரு வீட்டுல ஏழு குழுவுல லோன் எடுத்து வச்சிருக்கீங்க. ஏழு குழுவுல காலையில சாய் தரிக்கிறதுக்கு முன்னாடியே சார் வந்துடுறாரு. முதல் நாள் அடுத்த நாள் லோன் கட்டணும்னா முதல் நாள் இரவு முழுக்க தூக்கம் வர மாட்டேங்குது. எப்படியாவது போய் சம்பாதிச்சு கொண்டு வரணும். எல்லாம் தாலி கழுத்துல போடுங்க, தாலியை வித்தாவது கடனை கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கி வச்சிருக்கீங்க. யாராவது ஒரு தகப்பன் நான் பணத்தை சேர்த்து வச்சு என் பிள்ளைய படிக்க வச்சேன்னு சொல்லுங்க, கடன் வாங்கி படிக்க வைக்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு நரக வாழ்க்கை பாருங்க. ஒரு நல்ல அரசியல் இருந்ததுன்னா நான் ஏங்க என் பிள்ளைய கடன் வாங்கி படிக்க வைக்கணும்? கடன் வாங்கி கந்து வட்டி வாங்கி படிக்க வைத்த பிறகும் கூட என் பிள்ளை படித்துட்டு வெளியில வந்தா என்ன வேலை வச்சிருக்கீங்க? என்ன வேலை இருக்கு? சவுளி கடையில வேலை, நகை கடையில வேலை, கொத்தனார் வேலை. கொத்தனார் வேலைக்கு எதுக்கு நாங்க பிடெக் படிக்கணும்? இந்த வேலை செய்யறது தப்புன்னு சொல்லல. இவ்வளவு கடன் வாங்கி கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கி அந்த பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய வேலை என்ன? என்னைக்கா யோசிச்சிருக்கோமா? ஐநூறு ரூபாய் காசு கொடுக்க வர்றாங்கல்ல, கையை அப்படியே இறுக்கமா பிடிச்சு என் கூரை வீடு இப்படி இருக்கு, பத்து ஆண்டுகளா நான் இதே கூரை வீட்டுல இருக்கேன், ஏழைகளின் சின்ன ரெட்டலை, ஏழைகளின் சின்ன கை சின்னம் இப்பவும் எழுதுறீங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதுனீங்க. இந்த இருபத்தைந்து ஆண்டு காலத்தில் உங்களால ஏழ்மையை ஒழிக்க முடியவில்லை என்றால் எதற்கு இந்த ஆட்சி, எதற்கு இந்த அதிகாரம், எதற்கு இது? அந்த கதையை வச்சிருக்கீங்க. ஒரு ஓட்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடு, கொடுக்கற முடிவு பண்ணிட்டல. என் வீட்டுல அஞ்சு ஓட்டு இருக்கு, அஞ்சு லட்சம் ரூபாய் கொடு, கூரையை மாத்தி நான் நல்லா காங்கிரீட் வீடு கட்டி கட்டிட்டு போறேன். அப்படி கேட்பதற்கு இங்க நம்ம யாரும் இல்ல. ஏன்னா நம்ம அவ்வளவு அரசியல் தெளிவற்றவர்களாக இவர்கள் நம்மளை வைத்திருக்கிறார்கள். இல்லை என்றால் கொலைகாரர்கள் நம்ம வாக்கு செலுத்துவோமா? கொள்ளை அடித்தவர்கள் வாக்கு செலுத்துவோமா? நீங்க ஓட்டு போடுற ஐம்பது பேர் யாரு? யாராவது மணல் குவாரி நடத்தாம இருக்காங்களா? செங்கல் சூழ வச்சிருக்காம இருக்காம இருக்காங்களா? பணக்காரர்களா இல்லாம சாதாரண மக்களா இருக்காங்களா? இல்லை, கோடி கோடியாக கொள்ளையடித்து வைத்திருக்கக்கூடியவர்கள்.
என்னைக்காவது வேட்பாளரை பார்த்திருக்கோமா? நல்லவங்க கேட்டவங்க பார்த்து ஓட்டு போட்டுருக்கோமா? ஐயா காமராசர் சொன்னார், கட்சி பார்க்காதீர்கள், சின்னம் பார்க்காதீர்கள், நல்லவர்கள் கெட்டவர்களா என பார்த்து வாக்கு செலுத்துங்கள். இப்ப வரைக்கும் அது நடக்கலையே. இப்ப வரைக்கும் என்ன காரணத்துக்காக அண்ணன் ராமலிங்கம் அவர்களுக்கு போன முறை எம்பி ஆக்குனீங்க நீங்க? அஞ்சரை லட்சம் வாக்கு, அஞ்சரை லட்சம் பேர் ஓட்டு போட்டுருக்கீங்க. என்ன பேசியிருக்காரு கர்நாடகத்தினுடைய எம்பி, காங்கிரஸ் எம்பி பாராளுமன்றத்தில் எந்திரிச்சு பேசுறார், நான் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன் என்று. அப்ப எடுத்து பேசிருக்கணும்ல. வாயை மூடிட்டு உட்கார்ந்து இருந்தார் அண்ணன் ராமலிங்கம். நீங்க ஓட்டு போட்டு வெளில வச்சவர் தான். நம்ம வந்தாலே கரண்டை கட் பண்ணி விட்டுருவாங்க. எங்க பேசினாலும் இதான் இதுதான் திராவிட மாடல். இப்ப நீங்க பேசினா நான் என்ன உங்க கரண்ட்லயா பேசிட்டு இருக்கேன்? நாங்க ஜென்ரேட்டர் வச்சு தானே பேசிட்டு இருக்கோம். இப்படித்தான் இதுதான், இதுக்கு பேர் தான் ஆட்சி, இதுக்கு பேர் தான் அதிகாரம். இதை நீங்க ரசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல.
காசு கொடுக்கறதுக்கான நேரம்.
இதெல்லாம் இதுக்கு மேலதான் பணம் செட்டில்மெண்ட் நடக்கும், பேமெண்ட் நடக்கும். ஒரு ஐநூறு ரூபாய் காசை கொடுத்துட்டு அஞ்சாண்டு காலம் நம்மளுடைய வாழ்க்கையை விலைக்கு வாங்கிட்டு நம் பிள்ளைகளுக்கான கல்வி, மருத்துவம், குடிநீர், சாலை, வேலை எல்லாவற்றையும் பிடுங்கி கொண்டு இங்க இதை எப்படியே நினைச்சிட்டு இருந்து என்ன பண்ண போறீங்க? இதுல நம்ம ஆட்கள் வேற ஓட்டு கேட்கும் போது நான் பரம்பரை பரம்பரையா திமுகங்க, நான் பரம்பரை பரம்பரையா அண்ணா திமுக. என்ன பெரிய ராஜராஜ சோழன் பரம்பரையா, ராஜேந்திர சோழன் பரம்பரையா, கரிகால் பெருவளத்தான் பரம்பரையா, என்ன பரம்பரை நீங்க? சொன்ன உடனே பக்கம் பக்கமா வந்து எழுதுறாங்க வேற. எத்து நான் என்ன செய்யறேன்னு இப்ப சொல்றேன். இதோ
ஸ்டாலின் பேசுற, ஸ்டாலின் பேசுறான்,
உள்ள போய்
ஸ்டாலின் ஸ்டாலின்.
நான் என்ன செய்யறேன்னு நான் சொல்றேன். இத்தனை ஆண்டு காலத்தில் நீங்க ஏமாத்தப்பட்டிருந்தீங்கல்ல, அந்த மாதிரி இனிமேல் எந்த மக்களும் ஏமாறக்கூடாது என்று நிலம் வளம் சார்ந்த எட்டு தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்குல்ல. இந்த பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில ஒரு சர்க்கரை ஆலை சாராய ஆலையா மாத்தி வச்சிருக்காங்கல்ல, அதை திரும்ப பெற்று சர்க்கரை ஆலையா மாத்தி இருபத்தி ஐயாயிரம் விவசாய குடும்பங்களுக்கான வாழ்வாதாரம், ரெண்டாயிரம் மூவாயிரம் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்வேன். சரிங்களா? நீங்க சாராய கடையை ஒருபோதும் இங்க நடத்த விட மாட்டேன். டாஸ்மார்க் ஒயின் ஷாப்புகள் எல்லாம் இழுத்து என்னோட தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதியிலும் மூடிட்டு ஊருக்கு பின்புறமாக பணம்பால் தென்னம்பால், அது ஒரு குறிப்பிட்ட நேரம் பணங்கள் தென்னங்களுக்கான கடை மட்டும்தான் திறக்கப்படும், ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும். பெண்கள் கடன் வாங்காத வாழ்க்கையை கொடுத்துருவேன். உள்ளூரே நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கி உள்ளூர்ல வேலை, மாதம் பதினைந்தாயிரம் சம்பளம், அத்தனை பேருக்கு நல்ல கல்வி, தூய குடிநீர், சரியான சாலை, குடிசைகளற்ற பகுதியா மாத்தி காட்டுறேன். உங்களுடைய ஒட்டுமொத்த குரலா பாராளுமன்றத்தை நான் உலுக்கிறேன். எந்த காங்கிரஸ் கட்சி மீண்டும் வந்து நான் தண்ணி தர மாட்டேன் பேசும்போது இந்த காளியம்மாளோட குரல் எப்படி இருக்கும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா வாக்கு செலுத்துங்க. மைக் சின்னத்துல வலிமை தாங்க. எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும். இதுவரை வந்தவர்களை நீங்க இந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்டிருந்தீங்கன்னா துண்டை காணும் துணியை காணும் ஓடி இருப்பாங்க. ஒருத்தரால பதில் சொல்லியிருக்க முடியாது.
அதனாலதான் மிகப்பெரிய ஒரு அரசியல் புரட்சியாக பாதிக்கப்பட்ட மக்களில் இருந்து ஒருத்தியாக ஒரு சாமானிய குடும்பத்து பிள்ளையும் நாடாளுமன்றத்துக்கு போய் அதுக்கான சட்டத்திட்டத்தை வகுத்துக் கொள்ள முடியும் என்பதை காட்டுவதற்காக உங்க வீட்டு பிள்ளை நான் களத்துல வந்து நிற்கிறேன். வாய்ப்பு கொடுங்க. மனோ பேசிட்டு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் தேடி வருவோம் உங்கள்கிட்ட கேள்வி கேட்க. வாக்கு செலுத்துங்க, வலிமை தாங்க. ஓட்டு பெட்டியில அஞ்சாவது இடத்துல இருக்கு. ஒரு மாற்றத்தை நீங்க விரும்புறீங்கன்னா வாக்கு செலுத்துங்க. ஒரு ஒரு முறை நீங்க போங்க, வாக்கு செலுத்த உள்ள போங்க. அஞ்சாண்டு காலம் இவர்கள் என்ன செய்தார்கள் என்று அஞ்சு நிமிடம் சிந்திங்க. அதுக்கு பிறகு அஞ்சாம் நம்பர் அழுத்துங்க. அதுக்கு பிறகு ஐந்தாண்டு காலம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுக்க முடியும் என்பதை நான் எனக்கு காட்டுகிறேன். வாய்ப்பிற்கு நன்றி. மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க, வலிமை தாங்க. எளிய மக்களுக்கான குரல் பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்க மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.